தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். மண்ணிற்கெல்லாம் மீட்பரே கிறிஸ்துவே, விண்ணக தந்தையின் வாக்கு ஆனவரே, கண்ணு கெட்டா ஒளியின் ஒளியே, கண்ணுறங்காதமை காக்கும் காவலரே, அனைத்தையும் படைத்து ஒழுங்கு படுத்தி அனைத்து காலத்தை அமைத்தவர் நீரே. மனமும் உடலும் உழைப்பால் சோர்ந்திட தினமும் இளைப்பாற்றி தருகின்ற இரவே, தூயவும் இரத்தம் மீட்ட மக்கள் தீய முன் வழிக்கு திரும்பி விடாமல் ஆயரே எம்மை அன்புடன் காத்து தீயவன் அரசை அழித்து ஒழிப்பீர். வியத்து களைத்த எமக்கு நீரே தயவாய் துயிலுற நேரம் தந்தீர். தளர்ந்த உடல் திடம் பெறவே உறங்கினும் உளமோ மயக்கம் தவிர்த்துமை உணர்க. இறப்பை வென்று உயிர்த்த இயேசுவே சிறப்பார் மாட்சி உமக்கென்றென்றும். பிறப்பிலா தந்தையும் ஆவியாரும் நிறைப்புகழ் இடையராதும் உடன் பெருக. ஆமென். இயேசுவே, உம்மை நாங்கள் போற்றுகிறோம், புகழ்கிறோம், ஆராதிக்கின்றோம். நீர் செய்த நன்மைகளை நினைத்து போற்றுகிறோம். அல்லும் பகலும் காத்ததை நினைத்து போற்றுகின்றோம். தோளில் சுமந்து நடந்ததை நினைத்து போற்றுகின்றோம். அனுதினமும் உணவு தந்ததை நினைத்து போற்றுகின்றோம். எந்நாளும் உடைகள் உடுத்தி எங்களை அழகுபடுத்தி பாதுகாத்தமைக்காக உம்மை போற்றுகிறோம். தெளிவான அறிவை தந்ததை நினைத்து போற்றுகிறோம். அழகான பேச்சை தந்ததை நினைத்து போற்றுகிறோம். பார்ப்பதற்கு கண்கள் தந்தமைக்கு போற்றுகிறோம். கேட்பதற்கு காதுகள் தந்தமைக்காக போற்றுகிறோம். நோய்கள் நீக்கியதை நினைத்து போற்றுகிறோம். சோர்வுகள் களைத்ததை நினைத்து போற்றுகிறோம். ஆபத்தில் காத்ததை நினைத்து போற்றுகிறோம். ஆறுதல் தந்து காத்தமைக்காக போற்றுகிறோம். காலையில் கண்விழிக்க செய்தமைக்காக நன்றி கூறுகிறோம். இன்றைய நாள் முழுவதையும் உமது பிரசன்னத்தால் கடக்கச் செய்தமைக்காக நன்றி கூறுகிறோம். இந்த நாளின் இறுதி வேளையை கூட்டி தந்தமைக்காக நன்றி கூறுகிறோம். இரவு வேளையில் நீர் எம்மை காப்பீர் என்ற நம்பிக்கையை தந்தமைக்காக நாங்கள் நன்றி கூறுகிறோம்.
பார்த்து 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 எங்களை ரசித்து ரசித்து செய்த எல்லா நன்மைகளையும் நினைத்து போற்றுகிறோம், புகழ்கிறோம். ஆண்டவரே, உமக்கு நன்றி கூறுகிறோம். என்னில் வந்த நாதனுக்கு, என்னை காக்கும் தேவனுக்கு நெஞ்சார என்றும் நன்றி சொல்வேன். வாழ்வளித்த வள்ளலுக்கு, வாழ்வளிக்கும் இயேசுவுக்கு வானெங்கும் முழங்க நன்றி சொல்வேன். என்னில் வந்த நாதனுக்கு, என்னை காக்கும் தேவனுக்கு நெஞ்சார நன்றி நன்றி சொல்வேன். வாழ்வளித்த வள்ளலுக்கு, வாழ்வளிக்கும் இயேசுவுக்கு வானெங்கும் முழங்க நன்றி சொல்வேன். நன்றி நன்றி என்றும் நன்றி சொல்வேன். நன்றி நன்றி என்றும் நன்றி சொல்வேன். பாவங்களை போக்கினார், நன்றி சொல்வேன். பயமதையே நீக்கினார், நன்றி சொல்வேன். பரிவுடனே நோக்கினார், நன்றி சொல்வேன். பாதைகளை காட்டினார், நன்றி சொல்வேன். உண்மை அன்பு நீதியை உணரச் செய்த இயேசுவே உளமாற பாடியே நன்றி சொல்வேன். நன்றி நன்றி என்றும் நன்றி சொல்வேன். நன்றி நன்றி என்றும் நன்றி சொல்வேன். தூய மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 5, இறைவசனங்கள் 20-26 முடிய. இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: மறைநூல் அறிஞர், பரிசேயர் ஆகியோரின் நெறியை விட உங்கள் நெறி சிறந்திருக்கட்டும். இல்லையெனில் நீங்கள் விண்ணரசுக்குள் புக முடியாது என உங்களுக்கு சொல்கிறேன். கொலை செய்யாதே, கொலை செய்கிறவர் எவரும் தண்டனை தீர்ப்புக்கு உள்ளாவார் என்று முற்காலத்தில் கூறப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், நம் சகோதரர் சகோதரிகளிடம் சினம் கொள்கிறவர் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவார். தம் சகோதரரையோ சகோதரியையோ முட்டாளே என்பவர் தலைமை சங்க தீர்ப்புக்கு ஆளாவார். அறிவிலியே என்பவர் எரிநரகத்துக்கு ஆளாவார். ஆகையால் நீங்கள் உங்கள் காணிக்கையை பலிபீடத்தில் செலுத்த வரும்பொழுது உங்கள் சகோதரர் சகோதரிகள் எவருக்கும் உங்கள் மேல் ஏதேனும் மனத்தாங்கல் உண்டென்றில் அங்கேயே நினைவுற்றால் அங்கேயே பலிபீடத்தின் முன் உங்கள் காணிக்கையை வைத்துவிட்டு போய் முதலில் அவரிடம் நல்லுறவு ஏற்படுத்தி கொள்ளுங்கள். பின்பு வந்து உங்கள் காணிக்கையை செலுத்துங்கள். உங்கள் எதிரி உங்களை நீதிமன்றத்துக்கு கூட்டிச் செல்லும் போது வழியிலேயே அவருடன் விரைவாக உடன்பாடு செய்து கொள்ளுங்கள். இல்லையேல் உங்கள் எதிரி நடுவரிடம் உங்களை ஒப்படைப்பார். நடுவர் காவலரிடம் ஒப்படைக்க நீங்களும் சிறையில் அடைக்கப்படுவீர்கள். கடைசி காசு வரை திரும்ப செலுத்தும் செலுத்தாமல் அங்கிருந்து வெளியேற மாட்டீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவின் ஆன்மாவே என்னை புனிதமாக்கும். கிறிஸ்துவின் திருவுடலே என்னை மீட்டருளும். கிறிஸ்துவின் திரு இரத்தமே எனக்கு எழுச்சியூட்டும். கிறிஸ்துவின் விழாவின் தண்ணீரே என்னை கழுவிடும். கிறிஸ்துவின் பாடுகளே என்னை தேற்றிடும். ஓ நல்ல இயேசுவே, எனக்கு செவிசாயும். உன் திருக்காயங்களுள் என்னை மறைத்தருளும். உம்மிடமிருந்து என்னை பிரிய விடாதேயும். தீய பகைவரிடமிருந்து என்னை காத்தருளும். எனது இறப்பின் வேளையில் என்னை அழைத்தருளும். உம்மிடம் வர எனக்கு கட்டளையிட்டருளும். உம் புனிதர்களோடு எக்காலமும் உம்மை புகழச் செய்யும். ஆமேன். இந்த இரவு நமது குடும்பத்தில் மரித்த ஒவ்வொரு ஆன்மாக்களும், உத்தரிக்கிற ஸ்தலத்தில் இருக்கிற ஆன்மாக்கள், யாரும் நினையாத ஆன்மாக்கள், ஒவ்வொரு கிறிஸ்துவ விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் நித்திய இளைப்பாற்றி அடைய இறைவனிடம் வேண்டுவோம். நாம் அனைவரும் நல்ல ஜீவியம் ஜீவித்து நல்மரணம் அடைய புனித சூசையப்பரிடம் வேண்டுவோம். இயற்கை சீற்றமோ பாதிப்போ ஆபத்தோ ஏற்படாமல் பாதுகாக்க புனித பத்திரிசியாரை நோக்கியும், நோய் நொடிகள் ஏற்படாமல் உடல் உபாதைகள் ஏற்படாமல் பாதுகாக்க புனித செபஸ்தியாரிடமும், விஷ ஜந்துகள், நச்சுப்பூச்சிகள், தீய சக்திகள் நம்மை அண்டாது நம்மை பாதுகாத்திட புனித வனத்தந்தோணியாரையும் நோக்கி வேண்டுவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அன்னை மரியே, எம்மை பாதுகாத்து எங்களுக்கு நல்லதொரு ஓய்வினை தந்து மீண்டுமாக உம் திருமகனின் விசுவாசத்தில் நிலைத்து நின்று வாழும் வரம் தாரும். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள்ள ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். நித்திக்கும் மார்வைக்கும் நிறைந்த சிலுவை, நீச பிசாசை போற்றும் சிலுவை, புத்தியினாலே போற்றும் சிலுவை, பூரண படையை அடையும் சிலுவை, சிலுவை மரத்தில் தலையை வைத்து திருக்காயத்தின் உடலை வைத்து தந்திரமான காட்டிலே மந்திரம் சொல்லி, மாதாவே உன் மடியில் படுக்கிறேன், இதுதான் என்னுடைய கல்லறை, நான் சாகுவது ரட்சியம், சேசுவே என்னை ரட்சியம். பிதாசுதன் பரிசுத்தாவின் பேராலே ஆமேன். அஜிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துருக்களிடமிருந்து எங்களை ரட்சித்தருளும். எங்கள் சர்வேஸ்வரா பிதா சுதன் பரிசுத்தாவின் பேராலே ஆமேன். இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி, நீரெனில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன்.
தூய சூசையப்பரே, உமது நாளாகிய இன்று எங்கள் ஒவ்வொருவரையும், குறிப்பாக இந்த ஜெபத்தை கேட்போர் ஒவ்வொருவரையும், ஒவ்வொரு கிறிஸ்துவ குடும்பங்களையும், குடும்பங்களில் படிக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து காத்தருள உம்மிடம் வேண்டுகின்றோம். இறைவா, எம்மோடு கூட இருந்து எம்மை எல்லா நிலையிலும் வழிநடத்தும். அனைவருக்கும் இரவு வணக்கங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.